பழி சொல்ல தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்லப் போவதில்லை. சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கைதான் சுமையாகும். உங்களுக்கு பிடித்தமான உறவு உங்களை விலக்கி வைக்கும்போதுதான் புரியும். எதிர்பார்ப்பு வைப்பது உண்மையில்லாத உறவுகளிடம் ஒட்டியிருப்பதை விட ஒதுங்கியிருப்பதே நமது மனநிலைக்கு நல்லது. அக்கம் பக்கம் சொந்த பந்தம் என்ன நினைப்பாங்க என்ன எப்பவுமே நினைக்காதீங்க. ஏன்னா நாம நல்லா வாழ்ந்துடவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவங்களாதான் இருப்பாங்க. பொய்யான உறவுகள் நம்மை சுற்றி இருக்கும்போது நாம் எப்போதும் ஒரு தனி நபர்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இலவசமாக கிடைக்கும் சொற்களை கொண்டு ஒருவரை எளிதில் காயப்படுத்திவிட்டு அவர்களின் விலை மதிக்க முடியாத அன்பை இழப்பவர்கள்தான் சில உறவுகள். தெரிந்தே தவறு செய்பவர்களிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். இதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். பழி சொல்ல தெரிந்த யாரும் நமக்கு வழி சொல்லப் போவதில்லை. நமது வாழ்க்கை நம் கையில்.